மெய்ஞானமாகி மிளிர்கின்ற மெய்ச்சுடரே, எஞ்ஞானம் இல்லாதேன் இன்பப் பெருமானே, அஞ்ஞானம் தன்னை அகல்விக்கும் நல்லறிவே. மிக அற்புதமான வார்த்தை தமிழிலே இது. மிளிர்வது, ஒளிர்வது என்பதெல்லாம் சொல்ல சொல்ல நாக்கிற்கு ஒரு பெரிய பயிற்சியாகவே இருக்கும். மிளிர்வது என்பது இயல்பிலேயே உள்ளுக்குள்ளேயே அதிலே ஒரு ஒளி இருப்பது, அப்பொழுதுதான் அது மிளிரும். ஒரு விளக்கை ஏற்றி வைத்தால் அது ஒளிரும். ஆனால் ஒரு நல்ல மாணிக்க கல் என்று சொன்னால் அது தானாகவே மிளிரும். இரண்டுக்குமான வேறுபாடு இருக்கிறது இல்லையா? இறைவனுடைய அருளால் வரக்கூடிய மெய்ஞானத்தின் மூலமாகத்தான் ஆணவத்தை விட்டு, நம்முடைய கர்வத்தை விட்டு, இருக்கக்கூடிய உலகியல் ஆசைகளை எல்லாம் துறந்த பிறகு வரக்கூடியதற்கு பெயர்தான் சுத்த அறிவு என்பது. அப்படி சுத்த அறிவாக விளங்கக்கூடியவனாக சிவபெருமான் இருக்கிறான். அதனால் அவனை நல்லறிவே என்கின்ற பதத்தினால் அழைக்கிறார் மாணிக்கவாசக சுவாமிகள். தெய்வத்தமிழ் டிவி நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். சிவபுராணம் சிந்திக்க சிந்திக்க நமக்கு இனிமையையும் குளுமையையும் ஞானத்தையும் தரக்கூடிய அற்புத பாராயண நூல். மாணிக்கவாசக சுவாமிகள் அருளி இருக்கும் இந்த சிவபுராணத்திலே அடுத்ததாக இப்பொழுது நாம் சிந்திக்க இருக்கக்கூடியது மெய்ஞானமாகி மிளிர்கின்ற மெய்ச்சுடரே, எஞ்ஞானம் இல்லாதேன் இன்பப் பெருமானே, அஞ்ஞானம் தன்னை அகல்விக்கும் நல்லறிவே. மெய்ஞானமாகி மிளிர்கின்ற மெய்ச்சுடரே என்று சொல்லுகிறார். ஞானம் சரி, அது என்ன மெய்ஞானம்? அறிவு என்பது வேறு, ஞானம் என்பது வேறு, ஞானத்திலும் மெய்ஞானம் என்பது வேறு. நாம் இந்த பதிவிலே தொடர்ந்து சிந்தித்துக் கொண்டிருக்கின்றோம். விஞ்ஞானம் என்பது உலகியலிலே மனிதர்களால் செய்யப்படக்கூடிய ஆராய்ச்சி கண்டுபிடிப்புகள், அதற்கு ஒரு எல்லை உண்டு. ஆனால் மெய்ஞானத்திற்கு எல்லையே கிடையாது. மெய்ஞானம் மிக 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 புராதனமானது, எப்பொழுதும் இந்த மனித குலத்திற்கு நன்மையை தரக்கூடியது. ஆன்மீக அருளாளர்களால் ஞானியர்களால் உணர்ந்து சொல்லப்பட்டவைதான் மெய்ஞான அந்த தத்துவங்கள் எல்லாமே. சரி, மெய்ஞானமாகி மிளிர்கின்ற மெய்ச்சுடரே என்று கூப்பிடுகிறார் இறைவனை. மெய்ஞானமுமாக அவன்தான் இருக்கின்றான். உலகத்தில் தினம் தினம் சூரியன் உதிக்கின்றது. உதிக்கக்கூடிய சூரியனை நாம் இறைவனாக பாவித்தால் அந்த சூரியனிலே இருந்து வரக்கூடிய கதிர்களை ஞானங்களாக பாவித்து சொல்லுகிறார்கள் பெரியவர்கள். அப்படி என்றால் இறைவன் சூரியனை விட பிரகாசமாக இருக்கின்றான். அவனை தரிசிக்கும் பொழுது அந்த கிரணங்களிலே இருந்து நமக்கு கிடைப்பது ஞான அறிவு, மெய் ஞான அறிவு அதிலே இருந்துதான் வருகிறது. மிளிர்கின்ற மெய்ச்சுடரே என்று மெய் ஞானமுமாக இருந்து அதிலே மிளிரக்கூடியவன். மிக அற்புதமான வார்த்தை தமிழிலே இது. மிளிர்வது, ஒளிர்வது என்பதெல்லாம் சொல்ல சொல்ல நாக்கிற்கு ஒரு பெரிய பயிற்சியாகவே இருக்கும். மிளிர்வது என்பது இயல்பிலேயே உள்ளுக்குள்ளேயே அதிலே ஒரு ஒளி இருப்பது, அப்பொழுதுதான் அது மிளிரும். ஒரு விளக்கை ஏற்றி வைத்தால் அது ஒளிரும். ஆனால் ஒரு நல்ல மாணிக்க கல் என்று சொன்னால் அது தானாகவே மிளிரும். இரண்டுக்குமான வேறுபாடு இருக்கிறது இல்லையா? மெய்ஞானமாகி மிளிர்கின்ற மெய்ச்சுடரே, எஞ்ஞானம் இல்லாதேன் இன்பப் பெருமானே, எந்த ஞானமும் இல்லாதவன் நான், அதாவது அடியவன் என்று தன்னைத்தானே குறிப்பிடுகிறார் மாணிக்கவாசக சுவாமிகள். எந்த ஞானமும் இல்லாதவன், எந்த அறிவும் இல்லாதவன், மிக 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 கீழானவன் நான் என்று தன்னைத்தானே எப்பொழுதும் குறைத்து கொண்டு சொல்லக்கூடியவர், மிக பணிவாக சொல்லக்கூடியவர் மாணிக்கவாசகர். எஞ்ஞானமும் இல்லாதவன், ஆனால் எனக்கு நீ இன்பமாக இருக்கின்றாய், உன்னை நினைக்க நினைக்க எனக்கு மிக இன்பமாக ஆனந்தமாக இருக்கிறது என்று குறிப்பிடுகிறார். அப்படி என்றால் இந்த உலக இன்பங்கள் என்பது வேறு, மெய்ஞானத்தினால் இறைவன் மீது நாம் வைக்கும் பக்தியின் மூலமாக நமக்கு கிடைக்கக்கூடிய இன்பம் என்பது வேறு. உலக இன்பங்கள் எப்பொழுதும் துன்பத்தையும் நமக்கு தொய்வையும் தரக்கூடியவை. ஆனால் இந்த மெய்ஞானம் என்பது வளரக்கூடிய இன்பமாக இருக்கக்கூடியதனால் அவன் மெய்ஞானியாக இருக்கின்றான் இறைவன். சரி, அடுத்ததாக சொல்லுகிறார் பாருங்கள், அஞ்ஞானம் தன்னை அகல்விக்கும் நல்லறிவே என்று. அஞ்ஞானம் என்று சொன்னால் அறிவு இல்லாத தனம் அல்லது ஞானத்திற்கு புறம்பானது. இந்த அறிவற்ற தனத்தை என்னிடம் இருந்து நீக்கக்கூடியவன் இறைவன். அஞ்ஞானம் தன்னை அகல்விக்கும் நல்லறிவே என்று. வள்ளல் பெருமான் ராமலிங்க சுவாமிகள் சுத்த அறிவே என்று அடிக்கடி சொல்லுவார். சுத்த அறிவுதான் சிவம் என்பதும் பெரியவர்களுடைய வாக்கு. அப்படி என்றால் அறிவு தெரியும், அது என்ன சுத்த அறிவு? படிப்பதனால் நமக்கு எழுத்தும் எண்ணும் தெரியும். அந்த எழுத்தும் எண்ணும் தெரிய தெரிய நமக்கு உலக விஷயங்களை படித்து தெரிந்து கொள்வதற்கான வாய்ப்பு கிடைக்கிறது. அறிவு விருத்தியாக விருத்தியாக அதுல ஒரு சிக்கல் வரும். என்ன என்றால், மனிதர்களுக்கு வரக்கூடிய ஆணவங்களிலேயே மிக மோசமான ஆணவம் என்பது வித்யா கர்வம், அதாவது படிப்பதினால் வரக்கூடிய ஆணவம் என்பது பெரியவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அப்படி என்றால் பணத்தினால் ஒரு மனிதனுக்கு ஆணவம் வரும், பதவியினால் அவனுக்கு ஆணவம் வரும், அதே மனிதனுக்கு அதிகமாக படித்து விட்டாலும் ஆணவம் வரும். பணத்தினால் வரக்கூடிய ஆணவத்தை விட, பதவியினால் வரக்கூடிய ஆணவத்தை விட மிக மோசமானது படிப்பினால் வரக்கூடிய ஆணவம் என்பதாகும். அது என்ன அப்படி சொல்லுகிறீர்கள் என்று நீங்கள் கேட்கலாம். பணத்தினால் வரக்கூடிய ஆணவத்திற்கு மிகச் சீக்கிரமாகவே ஒரு முடிவு தெரிந்துவிடும். பதவியினால் வரக்கூடிய ஆணவத்திற்கு அதைவிட சீக்கிரமாகவே முடிவு தெரிந்துவிடும். ஆனால் படிப்பினால் ஒரு ஆணவம் வருகிறது பாருங்கள், அது மனிதனுடைய உயிர் போகும் வரை அந்த ஆணவம் நீங்குவதே இல்லை. எப்பொழுது அந்த அறிவு என்பது ஞானமாக மாறுகிறது என்று கேட்டால், நமக்கு எல்லாம் தெரியும் என்று நினைத்தால் அது வெறும் அறிவு, சாதாரண அறிவு, தவறான அறிவு.
எங்கே மனிதனுக்கு தனக்கு இன்னும் இவையெல்லாம் தெரியவில்லை, நமக்கு இன்னும் எதுவுமே தெரியவில்லை என்று எப்பொழுது நினைக்கிறானோ அப்பொழுதிலே இருந்து தொடங்குகிறது அவனுடைய ஞான பயணம் என்பது. அதனால் அறிவு வேண்டும், உலகியலிலே நம்மை நாம் காத்து கொள்வதற்கான அறிவு வேண்டும். ஆனால் அது சுத்த அறிவாக மாறுவது என்பது இறைவனுடைய அருளால் வரக்கூடிய மெய்ஞானத்தின் மூலமாகத்தான். ஆணவத்தை விட்டு, நம்முடைய கர்வத்தை விட்டு, இருக்கக்கூடிய உலகியல் ஆசைகளை எல்லாம் துறந்த பிறகு வரக்கூடியதற்கு பெயர்தான் சுத்த அறிவு என்பது. அப்படி சுத்த அறிவாக விளங்கக்கூடியவனாக சிவபெருமான் இருக்கிறான். அதனால் அவனை நல்லறிவே என்கின்ற பதத்தினால் அழைக்கிறார் மாணிக்கவாசக சுவாமிகள். உலகத்தில் மனிதர்களாக பிறப்பதும் வளர்வதும் வாழ்வதும் மிக அவசியம். இந்த உடலுக்கு இருக்கக்கூடிய நோக்கம் எதுவாக இருக்க வேண்டும் என்றால் உலக இன்பங்களை துய்ப்பது என்பது தவறல்ல. அதை ஒரு நெறியோடு துய்த்துவிட்டு ஒரு கட்டத்திலே அதிலே இருந்து விலகி இறைவனோடு கலப்பதற்கான பயணத்தை தொடங்க வேண்டும். எப்பொழுது அந்த பயணத்தை ஒரு ஆன்மா தொடங்குகிறதோ அப்பொழுதுதான் அதனுடைய ஆன்மீக பயணம் தொடங்குகிறது என்று அர்த்தமாகும். சிவபுராணத்தில் இப்படி சிந்திக்க நிறைய செய்திகள் இன்னும் காத்திருக்கின்றன. தொடர்ந்து கேட்கலாம் நம்முடைய தெய்வத்தமிழ் டிவியிலே. நன்றி, வணக்கம்.